அனைவருக்கும் வணக்கம். நம்ம erode அப்படின்னாவே அந்த ஊரு கெத்து அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பேர்லயே erode கெத்து அப்படிங்கிற பேர்லயே வந்துட்டு நம்ம டிஜிட்டல் மீடியா ரன் இன்ஸ்டாவாகட்டும், youtube ஆகட்டும் அந்த நேம்ல ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இன்ஸ்டால பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃபாலோயர்ஸ், நிறைய வியூஸ் அதுக்கு போயிட்டு இருக்கு. அரவிந்த் அந்த தம்பி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆர்வமா ஒவ்வொரு வீடியோவும் வந்துட்டு மெனக்கெட்டு அவர் போடுறதுதான் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயமே. அதுக்கான பலனையும் நீங்க வியூவர்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து அவருக்கு கொடுக்கணும். அவரை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம சந்திச்சு அவர் கூட தான் நம்ம இன்டராக்ட் பண்ண போறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னாகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் தான் இந்த வீடியோ இருக்க போது தொடர்ந்து பாருங்க.
என்ன மச்சான், நைட்டு ஃபோன் பண்ண சுவிட்ச் ஆஃப் பண்ண வந்துச்சு.
தூங்கிட்டேன்.
ஐபிஎல் ஸ்டார்டிங், மொத்த டீம் ரூட்டிங், சென்னை கிட்ட வேணா சீட்டிங்.
வணக்கம்டா புள்ள.
இறங்கிட்டோம்டா களத்துல, நிறைய டீம் பயத்துல.
கல்ச்சரல்ஸ்னு கூப்பிட்டு சேர்ல அமைதியா உட்காந்து தியானம் பண்ண வைக்கிறீங்களா? அதுக்கு பேசாம வீட்லயே இருந்திருக்கலாம்ல, எது காலேஜ் வரணும்? டேய், நாளைக்கு நடக்கிறது போட்டியே இல்லடா, போர்.
எப்படி இருக்கீங்க தம்பி?
சூப்பரா இருக்காண்ணா.
சரி, சூப்பர். இப்போ வந்துட்டு அதாவது ஈரோடுனாவே கெத்து தான். ஆனா உங்களுடைய சேனல் நேமும் erode கெத்துன்னு வச்சுட்டீங்க இல்லையா?
கண்டிப்பா.
இந்த நேம் எப்படி வந்தது?
இல்ல, சும்மா ரேண்டமா ட்ரை பண்ணது தான்.
ஆ.
இப்போ எப்படி சொல்றதுன்னா, ஈரோடுன்னு சொல்லிட்டு முன்னாடி வைக்கலாம். ஏன்னா நம்ம ஊரு, அந்த பேர் வந்து இருந்துச்சுன்னா பக்கத்துல நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி தோணுச்சு.
ம். ஆ.
erode அரவிந்தன் வைக்கலாமான்னு பார்த்தேன்.
ஆ.
அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
சரி.
சரி ஓகே, கெத்துன்னு வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சேன்.
ஆ. ஆ.
இப்போ அதை பிராண்ட் ஆகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
சரி. ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஆயிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் நிறையா வரணும் இல்லையா?
கண்டிப்பா.
கரெக்ட். சரி, erode கெத்துங்கிற நேம்ல நீங்க இன்ஸ்டா அப்புறம் youtube எல்லாத்துலேயுமே இருக்கு. ஃபர்ஸ்ட்டு எந்த வீடியோ நீங்க போட்டீங்க? அண்ட் வந்துட்டு எப்படி இதுல நம்ம டிஜிட்டலுக்கு வரலாம், வீடியோ நம்ம கண்டினியூஸாக போடலான்னு எப்போ தோணுச்சு? அப்படி தோணி போட்ட ஃபர்ஸ்ட் வீடியோ எது?
ஃபர்ஸ்ட் வீடியோ இப்போ நார்மலா வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கூல் டைம்ல இருந்துட்டே வந்துட்டு எனக்கு இந்த மீடியா மேல வந்து பயங்கர இன்ட்ரெஸ்ட்.
ஆ.
எப்படி சொல்றேன்னா, இந்த ஆதித்யா டிவில வந்துட்டு கலக்கப்போவது யார், கலக்கப்போவது யார், அசத்த போவது யாருன்னு போடுற டைம்ல இருந்து இந்த மிமிக்ரி பண்றது இந்த மாதிரி விஷயம்லாம் இன்ட்ரெஸ்ட்.
ஆ, ஆ. அசத்த போகுது. ம்.
எப்படி இப்படி பேசுறாங்க அப்படின்ற மாதிரி நல்லா ஒரு 3-4 தடவை போடுவாங்க அன்னைக்கு. அதை 4 தடவை உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன்.
ஆ, ஆ, ஆ. பாப்.
இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு ஸ்டார்டிங்ல.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த மியூசிக்கலி அந்த டைம்ல வந்துட்டு சும்மா இப்படி எடுத்து நேரா செல்போன்ல வீடியோ எடுத்துட்டு எங்க அம்மாட்ட கொண்டு போய் இங்க பாருங்க நான் நடிச்சிருக்கேன் அப்படின்லாம் சொல்லி காட்டிட்டு இருந்த காலம்.
ஆ, ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
அதுக்கப்புறம் காலேஜ் முடிஞ்சு இந்த லாக்டவுன் தான் வந்துட்டு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு சோசியல் மீடியாக்குள்ள வர்றதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு விஷயமா இருந்துச்சு.
ஆ, ஆ.
அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து சும்மா மிமிக்ரி பண்ணலாம் இப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பீக்குன்னு பார்க்கும்போது content videos தான் பீக்.
ம். ம். ம்.
அப்போ content பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இந்த லாக்டவுன் டைம்ல உள்ள வந்தது தான் ஃபுல் அண்ட் ஃபுல்.
அதான் ஃபர்ஸ்ட் வீடியோ என்ன ஞாபகம் இருக்கா?
ஃபர்ஸ்ட் வீடியோ நான் மிமிக்ரி பண்ணி போட்டேன். சும்மா reelsலாம் பண்ணிட்டு இருந்தேன். அந்த பாட்டுலாம் இல்லாம மதன் கௌரி மாதிரி ஒரு மிமிக்ரி பண்ணி போட்டேன்.
ஆ, ஆ. Okay, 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 okay.
அது அது வந்துட்டு ஒரு 93K something views போயிடுச்சு YouTubeல.
ஆ, ஆ. ஃபர்ஸ்ட்டே.
ஃபர்ஸ்ட்டு அந்த வீடியோ தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்துட்டு வியூஸ் போகுது.
சரி. அவர் கூட அதுக்கு நான் இல்ல, இது மிமிக்ரி வாய்ஸ்ன்னுலாம் சொன்ன இருக்காரா?
அது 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 அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் போனதுக்கப்புறம் அவர்கிட்ட அது ரீச் பண்ண முடியல, அந்த வீடியோ ரீச் பண்ண முடியல.
அவரு அதானே? ஆ, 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 ஆ.
அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் ரெகுலரா சரி பண்ண ஆரம்பிப்போம், வியூஸ் தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்புறம் ஒரு டைம் வந்துட்டு அவர் இது பண்ணாரு, ஸ்டோரி போட்டார் instagramல.
ஓ! அப்புறம் பண்ணது. ம். <chuckles> சரி. Okay, super. Viewers, இன்னொன்னு என்னன்னா, மெயினா இவரு வந்துட்டு அதாவது erode கெத்து அப்படிங்கிற பேஜ் எல்லாம் மெயின்டெயின் பண்ணிட்டு இருக்காரு. videos நிறையா content videos போடுறாரு. இதெல்லாம் தாண்டி அடுத்தது என்னன்னா, ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. வேர்ல்ட் ரெக்கார்ட். அத பத்தி நம்ம கண்டிப்பா பேசியே ஆகணும். வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்துட்டு எப்போ பண்ணீங்க? அண்ட் எதுக்காக? என்ன இதுக்காக நீங்க பண்ணீங்க?
நான் இது நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு வந்துட்டு பண்ணேன்.
ஓகே.
2021 மார்ச் வந்துட்டு 21.
ஆ. சரி.
இது தளபதி விஜய் மாதிரி வந்துட்டு 1 ஹவர் வந்து கண்டினியூஸாக பேசி மிமிக்ரி பண்ணி வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணேன்.
ஆ, ஆ. ஓகே. சூப்பர்.
நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்னு சொல்லிட்டு இங்கே கேஎஸ்ஆர் காலேஜில் ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு.
ஓகே. எவ்வளோ நேரம்?
கண்டினியூஸாக 1 ஹவர்.
கன்டினியூஸா 1 ஹவர். அவர மாரியே அவருடைய டயலாக்ஸ் எல்லாமே பேசுனீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, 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 ஆ.
அவர் படத்தில் பேசுறதுலேருந்து ஸ்டேஜில் எல்லா விஷயத்துலையும் அவர் என்ன பேசியிருக்காரோ அதை பேச வேண்டியதான்.
சரி.
ஃபுல்லாக content எடுத்துட்டு அப்படியே பேச வேண்டியது.
அப்பா! சரி, இப்போ டக்குன்னு நான் கேட்கிறேன். அந்த 1 ஹவர்லாம் நம்ம பேச வேண்டாம். சும்மா டக்குன்னு அந்த 1 ஹவர் பேசுனதுல எது உங்களுக்கே நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னு தோணியிருக்கும்ல.
ஆ ஆ
தளபதி அவரோட ஒரு 2 இத பேசு.
பேசலாம்.
ஆ.
இப்போ நார்மலாக விஜய்னாவே ஸ்டார்ட் பண்ணுறது வந்துட்டு நெஞ்சில் குடியிருக்கும் தான்.
ஆ, ஆ, ஆ.
அதுலேருந்து நம்மளும் போயிடலாம்.
ஆ.
என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பார்ந்த நண்பா நண்பிகள் எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. லைஃப்பில் நம்மளை வணங்குறவங்களும் இருப்பாங்க, நம்மளை வரவேற்கிறவங்களும் இருப்பாங்க, நம்மளை எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க. நம்ம நம்ம வேலை நம்ம கடமையை செம்மையாக செஞ்சுட்டு அந்த நதி மாதிரி போய்கிட்டே இருக்கும்.
<laughs> Super, super. சரி, இப்போ இந்த 1 ஹவர்ல வந்துட்டு எத்தன படத்துல இருந்து எத்தன டயலாக்ஸ் எடுத்திருக்கீங்க ஞாபகம் இருக்கா?
அதான் நான் மெயினாக வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணது இந்த ஆடியோ லான்ச் தான்.
ஓகே.
ஏன்னா கம்பல்சரி ஒரு 40 மினிட்ஸ் 45 மினிட்ஸ் பேசுறாரு.
ஆ, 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 ஆ.
இப்போ ஒரு ஸ்டேஜ் ஏறினதுலேருந்து என்னென்ன விஷயங்கள்லாம் பேசியிருக்காருன்றத இப்போ நம்ம கேட்டுட்டோம்னா ஒரு ஸ்டோரி சொல்கிற முதல்ல ஈஸியாக பேசிடலாம்ல.
அப்படியே. ஆ. ஆ, ஆ, ஆ.
அதை தான் ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணேன்.
ஆ.
அதை தாண்டி சாங் பாடுற மாதிரி இப்போ கேரக்டர் வைஸ் கொஞ்சம் மாற்றி பேசுறாருல.
ம்.
இப்போ பிகில் படத்தில் ராயப்பன் வாய்ஸ் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம், ம். ஆ, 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 ஆ.
இந்த மாதிரி சம்திங் சம்திங் அப்படியே இது பண்ணி 1 ஹவருக்கு ஃபர்ஸ்ட் content எடுக்கிறது ஒரு பெரிய வேலை.
ஓகே. அதான், அதான்,
அது பேசுறது கூட நம்ம ஏதோ ட்ரை
அதுக்கு எவ்வளோ நாள் ட்ரை பண்ணீங்க?
ஆனா அது 2 மந்த் 3 மந்த் இருக்கணும்.
3 மாசம் ஒர்க் அவுட் பண்ணிருக்கீங்க அதுக்கு.
கண்டிப்பா. ரெகுலரா வந்துட்டு நான் பேசிட்டே இருப்பேன்.
அப்பா!
1 ஹவர் 1 ஹவர் பேசினா நான் 2 ஹவர்ஸ்க்கு மேல.
ஓகே. உங்க வாய்ஸே மறந்துரும்ல?
ஆமா. 2 ஹவர் வந்துட்டு நான் இது பண்ணாதான். இப்போ என் வாய்ஸ் இப்படி இருக்கு. நார்மலா விஜய் அண்ணா வாய்ஸ்னா கொஞ்சம் டோன் மாறும்ல.
ஆ, ஆ, ஆ.
என் நெஞ்சில் குடியிருக்கும். என்னோட தொண்டைக்கும் அவரது வந்துட்டு கொஞ்சம் கீழ எடுத்து அப்படியே சென்டர்ல நிறுத்துற மாரி.
ஆ. வரணும்.
இத நான் ரெகுலர் சும்மா பேசிடலாம்.
ம், ம்.
ஒரு 30 செகண்ட்ஸ் அப்படி பேசுறது இல்ல.
ம்.
இப்போ 1 ஹவர் பேசும்போது ரொம்பவே டஃப்பா இருக்கும். இப்ப நான் ஒரு 2 ஹவர்ஸ் மேல மிமிக்ரி அப்படியே பிராக்டிஸ் பண்ணாதான் 1 ஹவரே வந்துட்டு கொஞ்சம் நிறுத்தவாது முடியும்.
கரெக்ட், கரெக்ட். ம்.
ஏன்னா ரொம்ப கஷ்டம்.
சரி. பரவால்ல. இதுக்கு ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அது இல்லாம நம்ம சினிமா சைட்ல இருந்து உங்களுக்கு டைரக்டர்ஸ் இல்ல விஜய் சாருக்கே இது வந்துட்டு ரீச் பண்ற மாரி ஏதாச்சும் விஷயங்கள் நடந்ததா?
இல்ல, அது முடிஞ்ச அளவுக்கு நெறைய ட்ரை பண்ணோம்.
ம்.
அது ரீச் அவுட் பண்ண முடில.
ம்.
அது அப்புறம் அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு வந்துட்டு நான் என்ன நெனச்சேன்னா, இந்த மாரி பண்ணும்போதே அது அவங்களே ரீச் பண்ணி தருவாங்கன்ற மாரி நெனச்சேன்.
ம், ம், ம்.
நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ன்னு ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ரீச் ஆகல.
ம்.
அப்புறம் 1 வருஷம்க்கு அப்புறம் நான் சென்னை போயிட்டு கூட மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணோம்.
ம். ம்.
ஆனா கொஞ்சம் நம்மளோட பேட் லக்குன்னு நெனைக்கிறேன். நடக்கல.
ம், ம்.
இன்னும் வரப்போற டைம்ல பாத்துக்கலாம். ஏதாவது பண்ணலான்ட்டு.
சரி.
பிரதீப் ரங்கநாதன் அண்ணா மட்டும் ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு.
ம்.
இந்த மாரி விஜய் சாரோட மேனேஜருக்கு வந்து நான் அனுப்பிச்சு விடுறேன்.
ஓகே. ஆ.
கண்டிப்பா நல்லா ஏதாவது கிடைக்கும் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாரு.
ஓகே. அவர் தான் சொல்லுவாரே, youtube ஃபெயிலியர் நானு அப்படின்னு சொல்லுவாரு.
<laughs> கண்டிப்பா.
ஆனா இப்போ பயங்கரமா டிராகன் மூவி, லேட்டஸ்ட் மூவி எல்லாம் சூப்பர். அவரு எல்லாத்துக்குமே அவரு யங்ஸ்டர்ஸ வந்துட்டு வரவேற்கிறாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
உங்களுக்கு இந்த support பண்ணது பெரிய விஷயம்.
இது நான் பண்ணுன விஷயம் பண்ணுன அப்பவே வந்துட்டு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டாரு.
ஆஹா! பரவால்ல. அதுவே ஒரு நமக்கு ஒரு கிரெடிட்ஸ் தானே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவ்வளோதான். சரி. அத தொடர்ந்து இப்போ வந்துட்டு உங்களோட videos எல்லாம் பார்த்தா, மெயின் நீங்க சோலோவாவே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அதுவும் இந்த ஸ்கூலு, காலேஜ் content இந்த மாரிலாம் பண்றீங்க. இது எப்படி பண்ணலான்னு தோணுச்சு? அண்ட் இத பண்ணும்போது எப்படி இதுக்காக ஸ்டூடண்ட்ஸ நீங்க மீட் பண்ண வேண்டியது இருக்குமா? இல்ல அப்படியே டக்கு டக்குன்னு வர்றது தான் நீங்களே யோசிச்சு பண்ணுவீங்களா?
இப்போ வந்துட்டு ஸ்டூடண்ட்ஸ் வந்துட்டு நம்ப எல்லாம் ஸ்கூலு, காலேஜ் முடிச்சு தானே வரோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸான videos போடும்போது பெருசா தேவையில்ல.
அ.
ரியாலிட்டியா என்னென்ன நடந்திருக்கும், இப்ப எக்ஸாம் ஹால்ல என்ன நடக்குது, நமக்கு தெரிஞ்சிரும்.
ம். ஆ.
எல்லாருமே வந்துட்டு எல்லா விஷயத்தையும் வந்துட்டு கடந்து தான் வந்திருப்போம்.
ம்.
அத எடுத்துக்கலாம்.
ஆமா.
இப்ப ரீசென்ட்டா படிக்கிற ஸ்டூடண்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் இன்டராக்ட் பண்ணணும்.
ஆ, ஆ.
அவங்க ஸ்டைல் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா நம்ம ஸ்கூல் முடிச்சாச்சு.
கரெக்ட். ஆ.
அப்போ இப்ப வந்து ஸ்கூல் கரண்ட்ல எப்படி இருக்கு அப்படின்றத பேசுறதுக்கு நெறைய பார்த்தாகணும்.
ம். சரி.
அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணணும்.
இப்ப இந்த ஸ்கூலு, காலேஜ் இந்த மாரி content லாம் பண்ணும்போது உங்களுக்கு நெறைய சொல்லியிருப்பாங்க. சரி இதுவே நெறைய பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்ததுக்கு உங்கள கொண்டு போங்க அப்படின்னு ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா? அப்படி ஏதாச்சும் ஸ்டெப் எடுத்து இப்ப என்ன பண்ண போறீங்க?
அது வந்துட்டு கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணதுலருந்து நெறைய பேர் வந்துட்டு சொல்லுவாங்க.
ம்.
என்ன மேட்டர்ன்னா, இப்போ ஸ்கூல் சட்ட நான் ஸ்கூல் content தான் ரீச்சே என்னோடது ஸ்டார்ட்டிங்ல நான் பண்ண ஆரம்பிச்சப்போ.
ம்.
இப்ப நான் ஸ்கூல் content பண்றேன் அப்படின்னா, கொஞ்ச நாள் போற வரைக்கும் அது பெருசா தெரியாது.
ம்.
ரெகுலரா பார்த்துட்டு இருக்க, பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு மாரி, "என்ன இவன் ஸ்கூல் வீடியோவே பண்ணிட்டு இருக்க?"
ம். ம். ஆ.
அப்படின்ற மாரி ஒரு தாட் ஆகும்ல. ஆனா என்னோட ஃபுல் ஃபோக்கஸ் என்னன்னா, யார் என்ன சொன்னாலும், புது ஃபாலோவர்ஸ்க்கு அது வந்து டெய்லி ஒரு அவன் போட்டுட்டு இருக்கான் அப்படின்ற மாரி.
ம். ம்.
ஆனா நான் வந்து வேர்ல்டுக்கு வீடியோ போடுறேன்.
ம். ம். ம்.
ஃபுல்லா பார்க்குறவங்களுக்கு அது புது வீடியோ தானே.
ம். ம்.
அந்த மைண்ட்ல தான் பண்ணேன். இன்னொன்னு நம்ம வந்து புதுசு புதுசா இங்க நெறைய விஷயங்கள் ட்ரை பண்ணலாம்னா, ஆனா ரீச் அவுட் பண்றது கொஞ்சம் கஷ்டம்.
ம். ம். ம்.
என்ன விஷயம்னா, நம்மகிட்ட ஃபாலோவர்ஸ் கம்மியா இருக்கு.
ம்.
எப்படி எல்லா பக்கமும் ரீச் பண்றதுன்னு தெரியாம நெறைய விஷயங்கள் பண்ணலாம்.
ம்.
ஆனா என்ன ரீச் ஆகுதோ, அத வச்சு நீங்க வந்து மெயின்டெயின் பண்ணி மேல வந்ததுக்கப்புறம் நெறைய விஷயங்கள் வந்துட்டு பண்ணலாம்.
ம். சரி.
அப்பதான் வந்துட்டு நமக்கு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் கிடைப்பாங்கல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ உங்களுக்கு YouTubeல சில்வர் பட்டன் வாங்கிட்டீங்க இல்லையா?
ம், ம்.
இப்போ கரண்ட்டா என்ன சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க? அண்ட் Instaல, FBல ஃபாலோவர்ஸ் எவ்வளோ?
YouTubeல வந்துட்டு 2,94,000 காலையில கூட ரெகுலரா ஒரு அத வந்துட்டு இது பண்ணி தானே பார்ப்போம்ல, செக் பண்ணி பார்ப்போம்ல அது.
<laughs> ஓகே. ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
Instagramல வந்துட்டு 2 ஐடி வந்து மெயின்டெயின் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
erode கெத்துன்னு ஒன்னுட்டு, அரவிந்த் கேன்ட்டு ஒண்ணு.
சரி.
அரவிந்த் கேல வந்துட்டு 71.4Kன்னு நெனைக்கிறேன்.
Okay, okay.
அப்புறம் இன்னொரு ஐடியில வந்துட்டு ஒரு 40K இருக்கு.
ஓகே. erode கெத்துல 40.
இது 3 ஆமாமா.
சூப்பர். சரி, இப்போ இந்த மாரி videos லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க ஆக்சுவலா என்ன முடிச்சீங்க? என்ன படிச்சிருக்கீங்க?
நானும் engineering தானா.
engineering முடிச்சிருக்கீங்க. முடிச்சுட்டு ஜாப் போனீங்களா? இல்ல போகவே இல்லையா?
போகவே இல்ல.
போகவே இல்ல. ஐயோ! ஆ.
போகவே இல்ல. நான் engineering ஜாயின் பண்ணதே வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட்டான ஒரு விஷயம்.
ஓகே. ஐயோ! ஆ.
இப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது நார்மலா கேட்பாங்கல்ல, ஃபியூச்சர்ல என்ன படிக்க போற அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம், ம், ம்.
அப்போ வந்துட்டு நான் எப்பயோ சொல்லியிருப்பேன் போல வீட்ல.
அதையவே புடிச்சுக்கிட்டாங்க. புடிச்சு தள்ளி விட்டாங்களா?
கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
அ, அ.
அவங்க சரி 12th முடிச்சுட்டான். அங்க ஸ்கூல்ல வேற கரெக்டா அதுக்கு தகுந்த மாதிரி மேக்ஸ் கம்ப்யூட்டர்.
ஆ, ஆ, ஆ.
உடனே அவங்க வந்துட்டு ஓகே கம்ப்யூட்டர் தான் படிச்சிருக்கான், கம்ப்யூட்டர் இன்ஜினியர் தான் அவன்ட்டு அப்படியே.
ஆ. சரி 4 வருஷம் படிச்சீங்க. படிச்சுட்டு ஒரு நாள் கூட அந்த ரிலேட்டடா வேலைக்கு போலையா?
ஐயோ! இல்லைங்கண்ணா. எனக்கு அந்த தாட்டே இருந்ததே இல்லைங்கண்ணா.
இல்ல.
எப்படா இந்த காலேஜ் முடியும்?
சரி. அப்ப படிக்கும்போதுல இருந்தேவா? இல்ல முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணீங்களா?
அந்த அந்த தப்பு மட்டும் தாங்கண்ணா நான் பண்ணிட்டேன். படிக்கும் போதுல இருந்தே நான் இது ஓரியன்டடா கொஞ்சம் வொர்க் பண்ணியிருந்தேன்னா, இன்னும் கொஞ்சம் காலேஜ்க்குள்ளேயே இன்னும் கொஞ்சம் நல்லா பீக் ஆயிருக்கலாம்.
ஆ. வந்திருக்கலாம். ஓகே.
ஆனா அது
மிமிக்ரி எப்ப கத்துக்கிட்டீங்க? எப்ப பண்ண ஆரம்பிச்சீங்க?
ஆனா மிமிக்ரி வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல.
ம், ம்.
சும்மா நான் ஏதோ ஒண்ணு இப்ப இப்ப எப்படி சொல்றதுன்னா, ஸ்டார்ட் பண்றதுன்னா மிமிக்ரினா இந்த மொட்டை ராஜேந்திரன் வாய்ஸு, பாக்கியராஜ் வாய்ஸு இந்த மாரிலாம் பண்ண ஆரம்பிச்சோம்.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
அப்ப ஆரம்பிச்சப்போ எங்க அம்மாட்டலாம் போய் பேசி காட்டுவேன் வீட்ல.
ம், ம்.
இதுதான் வந்து ஸ்டார்ட்.
ஃபர்ஸ்ட்டு வீட்ல இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க? இப்படி பேசும்போது, "உனக்கு வேலை இல்ல" அப்படின்னாங்களா? இல்ல நல்லா பண்றேன்னு சொன்னாங்களா?
ஆஹா. நான் வந்துட்டு இப்ப இந்த இடத்துக்கு இப்ப இருக்கிறதுக்கே காரணம் வந்துட்டு எங்க வீட்ல இருக்க ஒரு பாசிட்டிவிட்டி.
ஆ. வாவ்! Super, super.
அவங்க தான் இப்போ எங்க அப்பாவும், அம்மாவும் குடுக்குற பாசிட்டிவிட்டில தான் நான் அடுத்த கட்டமே ஈஸியா மூவ் ஆவேன்.
ஆ. ஆ. ஓகே. அவங்க 2 பேரும் என்ன பண்றாங்க?
அம்மா ஏன் கடை வச்சிருந்தோம்னா, ஹோட்டல் வச்சிருந்தோம்.
ஓகே.
இப்போ வந்துட்டு வீட்ல தான் இருக்காங்க 2 பேருமே.
ஆ, ஆ. சரி, சரி. ஆ.
நீங்க உங்களுக்கு போதுமானது ஏர்னிங் இதுல இருந்தே உங்களுக்கு கிடைக்குதா? போதும் சர்வைவல் பண்ண முடியுதா?
ஒரு இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேள்வி கேட்டீங்கன்னா இல்ல.
ஆ.
ஆனா இப்போ வந்துட்டு ஓகேண்ணா, மேனேஜ் பண்ற மாதிரி இருக்கு ஓரளவு.
ஓகே. சரி, சரி, சரி. இப்போ நீங்க வந்துட்டு மேல் வாய்ஸ் மொட்டை ராஜேந்திரன், பாக்யராஜ் சார் இவங்கெல்லாம் சொன்னீங்க. ஃபீமேல் வாய்ஸ் ஏதாச்சும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா நெறைய பேர் நம்ம பார்ப்போம். ஜெயலலிதா அம்மா மாரி பேசுவாங்க. அந்த மாரிலாம் இருப்பாங்க. அந்த மாரி ஏதாச்சும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
மிமிக்ரி ஓரியன்டடா போயிட்டாவே நம்ம இன்ட்ரெஸ்ட் வந்துரும்.
ஆ.
இப்போ ஒருத்தன் வந்துட்டு ஜெயலலிதா அம்மா வாய்ஸ் பேசுறான்னா அடுத்து அதை பார்த்தோன்னா நம்ம அப்படியே அப்படியே
ஓகே. ஆ. நம்மளும் ட்ரை பண்ணணும்னு வந்து அப்படி ஏதாச்சும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? அப்படி ட்ரை பண்ண ஃபர்ஸ்ட் ஃபீமேல் வாய்ஸ் எது?
இல்ல, ஃபீமேல் வாய்ஸ் நான் பேச மாட்டேன்.
ஓ! பண்ணதே.
இப்போ என்னோட instagram ஐடிக்காக அதுல பின்னாடி வர பேக்ரவுண்ட்ல வர அம்மா வாய்ஸ், என் லவ்வர் வாய்ஸ் எல்லாமே நானே பண்ணிப்பேன்.
ஆ. ஆ. நீங்க தானா?
அவ்வளவுதான்.
சரி. அதிலிருந்து வைரலான ஒரு சின்ன டயலாக் பேசி
இல்ல டைலாக் இல்ல, சும்மா இப்போ அப்படியே கொஞ்சம் அப்படியே மாடுலேட் பண்ணிப்பாங்க.
ஆ, ஆ.
நான் தெரியாது. இப்போ நான் இப்போ ஒரு பொண்ணு பேசணும் அப்படின்னா, ஏ அரவிந்த் என்ன பண்ணிட்டு இருக்க, அவ்வளவுதான், அப்படி போட்டுப்பேன்.
ஆ, ஆ. ம். <laughs> அவ்வளோதான்.
இப்போ அவ்வளவுதான்.
ஆ.
இப்போ நான் போயிட்டு இன்னொருத்தவங்கள்ட்ட கேட்டு அந்த வாய்ஸ் வாங்குறது கஷ்டம்.
கஷ்டம்.
நம்ம ஃபன்னியா தான் content கொண்டு போறோம்.
ஆமா.
ஃபன்னியாவே இருந்துட்டு போகுது, என்ன ஆயிட போகுது அப்படின்ட்டு.
இருந்துட்டு போகுது.
என் ஆள் பேசுற மாதிரி, என் ஒய்ஃப் பேசுற மாதிரி, எங்க அம்மா இப்ப அம்மா வாய்ஸ்னா கொஞ்சம் மெச்சூர்டா இருக்கும்ல, டே அரவிந்த் அப்படி போயிடும்.
ஆ. ஆமா. <laughs>
அந்த மாதிரி கொஞ்சம் மாடுலேட் பண்ணி நானே போட்டுப்பேன், அவ்வளவுதான்.
சரி. இப்ப நீங்க வந்துட்டு நெறைய பேத்துக்கு மதன் கௌரி அவர தெரியும். நீங்க அவருடைய வாய்ஸ் 2, 3 டைம் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்டின்னீங்க.
ம் ம் ம்.
அவரோட வாய்ஸ் எங்களுக்காக பேசி காட்டுங்க.
ரொம்ப நாள் ஆச்சு ப்ரிப்பேர் பண்ணல.
சும்மா ஜஸ்ட் ட்ரை.
ஹலோ எவ்ரிஒன், நான் உங்க Madan Gowri and hello MG squad. இந்த டைலாக்ஸ் அவர் பேசுவாரு, நம்ம இதோட
<laughs> நிறுத்திக்கலாம். போதும். இதுக்கு மேல போ வேண்டாம் அப்டின்றீங்களா?
கண்டிப்பா.
ஆ சரி. ஓகே. இப்போ அடுத்ததா நீங்க வந்துட்டு இப்படி நம்ம எல்லாமே சில இப்ப 3 மினிட்ஸ் வரைக்கும் வந்துருச்சா? இப்ப content னா பார்த்தா மேக்ஸிமம் 3 மினிட்ஸ் reels.
ம். ஆமாண்ணா, ஆமா.
இப்ப reels தாண்டி வேற ஏதாச்சும் நம்ம ஃபியூச்சர் மூவி இல்ல சீரியல் இல்ல ஷார்ட் ஃபிலிம் இல்ல ஆல்பம் சாங். இப்ப லேட்டஸ்ட்டா ஆல்பம் சாங் ஒண்ணு ரிலீஸ் பண்ணீங்களா?
ஆமாண்ணா, ஆமா, ஆமா.
அத பத்தியும் சொல்லுங்க. அத சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த விஷயத்தையும் சொல்லுங்க. அடுத்தது என்ன? பெரிய பிளான் என்ன ஏதாச்சும் இருக்கா?
கண்டிப்பா.
அப்படிங்கிறது.
இப்போ நான் வந்து content வீடியோ பண்றேன். ஏன் பண்றேன் அப்படின்னா, நான் இதுக்குள்ள ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஜேர்னி. அப்போ content videos னால தான் எனக்கு வந்து ஒரு ரீச் கிடைச்சது.
ம்.
இப்போ இந்த கிடைச்சிருக்க ஆடியன்ஸ் வந்து அந்த videos னால தான்.
ம்.
அதனால அது வந்துட்டு நான் போட்டு தான் ஆகணும். அப்படியே போட்டு என் ஆடியன்ஸ்க்காக நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
ம். ம். ம்.
நான் மெயினா வந்துட்டு என்னோட ஃபோக்கஸ் வந்துட்டு சினிமா தான்.
ம். ம்.
ஆக்ட் பண்ணணும், இதெல்லாம் தான் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டு.
சூப்பர். ம்.
அதுவும் எப்படின்னா ராவா ஆக்ட் பண்ணணும்.
ம். ம்.
இந்த ஆடுகளம் இந்த மாதிரி மூவிஸ், வெற்றிமாறன் சார் அந்த அந்த ஸ்டைல் மூவிஸ் தான்.
ஆ, ஆ, ஆ. சரி. ஆ, ஆ, ஆ.
இந்த கிராமத்து ஸ்டைலு இந்த மாதிரி தான் எனக்கு ட்ரை பண்ணணும்னு ஆசை.
ஓகே.
இப்போ நான் அந்த ஆக்டிங்கை தாண்டி இப்போ உடனே அங்கே போக முடியாதுல்ல.
ம்.
இப்போ நம்ம அதுக்கான ஒரு ஜேர்னி தான் இந்த content.
சூப்பர்.
இதை தாண்டி நான் வந்துட்டு இப்போ லிரிக் எழுதுவேன்.
ம்,
ஸ்கிரிப்ட் எழுதுவேன்.
ம்.
டைரக்ஷன் பண்ணுவேன். அப்படியே இப்ப நான் பண்ற videos பண்ணுறது.
சூப்பர். ஆ, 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 ஆ.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்போ, லிரிக்ஸ் எழுதுனா அத சாங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்ப பண்ணல. நான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்போது ஒரு சாங் பண்ணேன்.
ம்.
தனுஷ் பர்த்டேக்கு வந்துட்டு ஒரு சாங் பண்ணேன்.
ம்.
அது அந்த அளவுக்கு ரீச் கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் விஜய் பர்த்டேக்கு ஒண்ணு பண்ணேன்.
ம்.
அஜித் பர்த்டேக்கு ஒண்ணு பண்ணேன்.
ம். ம்.
இந்த மாரி சும்மா எழுதிட்டு இருந்தேன்.
பாரபட்சம் பார்க்காம எல்லா ஆர்டிஸ்டுக்கும் பண்றீங்க.
<laughs> ஆமா. இப்ப எழுதுற நான் பாட்டு வந்துட்டு கொஞ்சம் எழுதுறதுல நல்ல இன்ட்ரெஸ்ட்டுங்கண்ணா.
இன்ட்ரெஸ்ட். Okay, okay.
அதுல அத பண்ணேன். அப்ப இப்ப வந்து ரீசென்ட்டா வந்துட்டு இப்ப முந்தா நேத்து தான் போட்டேன்.
ஆ. ஆ.
சென்னை சூப்பர் கிங்ஸ்க்காக ஒரு சாங் வந்துட்டு ஒரு கானா பாட்டு வந்து பண்ணேன்.
ஆமா, ஆமா. நல்லா இருந்தது அது. ஆ. கானா. ஆ.
இங்க சென்னையில மியூசிக் பண்ணோம்.
ம், ம்.
அப்புறம் அந்த சாங் வந்துட்டு நான் எழுதி முடிச்சுட்டு, ஃபுல்லா இந்த ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி வந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ 22 நைட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கேன்.
ம். அப்படின்ட்டு. ஓகே. ஓகே, ஓகே. நீங்க லிரிக் பண்ணதும் நீங்களே தான் அது இல்லையா?
ஆமா. லிரிக்கு, பாட்டு பாடுனது நானே தான்.
சரி, ஆமா. உங்களுடைய videos லயே சில இது வந்துட்டு கானா பாடுற மாரிலாம் சின்ன சின்ன videos போட்டிருக்கீங்க.
ம், ம். ரேப்பு அந்த மாரி இதெல்லாம் லிரிக்லாம் நெறைய கொஞ்சம் எழுதுவேன்.
ஆ. ஆ, ஆ.
நெறைய எழுதி வச்சிருக்கேன்.
ம்.
அதெல்லாம் ஃபியூச்சர்ல வந்துட்டு அப்படியே ப்ராஜெக்ட்டா பண்ணணும்.
ஒவ்வொன்னா. சரி, ஓகே. உங்களுடைய ஃபியூச்சர் ஆம்பிஷன் என்ன? எப்படி அடுத்த கட்டம் உங்களோட நகர்வு எப்படி இருக்கு?
சினிமா தாங்க.
Cinema. Full and full cinema, cinema.
ஆமாங்க.
Okay.
கண்டிப்பா. சினிமா தான், ஆக்டிங் தான்.
சரி. ம்.
இதுதான் வந்துட்டு ஒரு லாங் டைம் கோல்ன்னு சொல்லுவாங்கல்ல அது.
ஓகே, ஓகே. கண்டிப்பா.
அதுக்கு அப்படியே பக்கம் பக்கமா சின்ன சின்னதா கோல் செட் பண்ணி, செட் பண்ணி போயிட்டு இருக்கோம்.
வந்துட்டு இருக்கோம். அவ்வளோதான், அவ்வளோதான். சரி, இப்போ நீங்க வந்துட்டு உங்க videos எல்லாம் நெறைய பேர் பார்க்குறாங்க. இன்ஸ்டால நெறைய பேர் பார்க்குறாங்க. லட்சம் பேர் பார்த்துட்டு இருக்காங்க. லட்சத்துக்கு மேல பார்க்குறாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது, நீங்க பப்ளிக்ல போகும்போது யாராச்சும் உங்கள வந்துட்டு, "ஏய் இவர் தான் அரவிந்த்" அப்படிங்கிற மாரி சொல்லி ஏதாச்சும் சம்பவம் நடந்திருக்கா?
இருக்கு, இருக்கு.
ஆ.
எப்படி சொல்றதுன்னா, இது இது வந்துட்டு எல்லா கிரியேட்டர்ஸ்க்குமே நடக்க வேண்டிய ஒரு விஷயம்.
கரெக்ட். ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது.
இப்போ கண்டிப்பா. அது நடந்தா தான் வந்துட்டு அவன் கரெக்ட்டா போயிட்டு இருக்கான்றதே அர்த்தம்ல.
ஆமா.
இப்போ நான் வந்துட்டு வெளியலாம் போறப்பலாம் கொஞ்சம் பேரெல்லாம் இது பார்த்தா பேசுவாங்க.
ம்.
முன்னாடிலாம் வந்துட்டு நான் வந்துட்டு எப்படி சொல்றது? நம்மளும் வீடியோ பண்றோம்.
ம்.
யாருக்குமே தெரிய மாட்டுதே!
<laughs> அ.
அப்படின்ற மாரி ஒரு ஃபீல் இருக்கும். இப்ப என்ன மேட்டர்னா நம்ம வீடியோ பண்றோம்.
ஆ.
இப்போ 1 லேக் சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம். வெளிய போனா தெரியும், பார்ப்பாங்க அப்படின்ற மாரி ஒரு ஃபீல் இருக்கும்.
ஆ.
ஆனா எதுவுமே நடக்கல.
<laughs> ஆ.
ஒரு 2 வருஷம், 3 வருஷம் முன்னாடி. இப்போ கரண்ட்ல வந்துட்டு காலேஜ், ஸ்கூல் videos லாம் வந்துட்டு நல்ல ரீச்.
ஆ, ஆ.
இப்போ நான் வந்துட்டு வெளிய போனேன்னா, ஒரு 10 பேர் போயிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுல கண்டிப்பா 2 பேர், 3 பேராவது தெரியும். அதுவும் ஈரோட்டுக்குள்ள எனக்கு ரெகக்னிஷன் கிடைக்கிறது தான் வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
ஆ. ஆ. ஆ.
ஏன்னா நம்ம ஊரு, நம்ம போயிட்டு வந்துட்டு இருக்க ஊரு.
ஆ.
இப்ப பக்கமா கூட ஏதோ ஒரு வேலையா வெளிய போயிட்டு வந்துட்டு ஒரு கடையில கம்மங்கூழ் குடிச்சிட்டு இருந்தோம்.
ம், ம். ஆ.
அப்ப ஸ்கூல் பசங்கலாம் வந்துட்டாங்க.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அதெல்லாம் நமக்கு வந்து ஒரு பயங்கர ஒரு சந்தோஷமா இருக்கும். அடுத்த ஸ்டெப்பு நம்ம இப்போ வந்து கரெக்ட்டா தான் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
கரெக்ட். ம்.
இப்போ வீட்டு சைடுல ஒரு பயங்கர நம்பிக்கை வர மாரி விஷயம்னா, நாங்க இப்ப பக்கமா வெளிய போனோம் ஒரு இடத்துக்கு.
ம்.
அது வேற டிஸ்ட்ரிக்ட். அந்த ஊர் பசங்க வந்துட்டு என்கிட்ட போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இப்ப எங்க அப்பா, அம்மா பார்க்கும்போது, என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்றத தாண்டி, சம்திங் ஏதோ பண்றான்.
ம், ம். ம். நன்றி. அப்படின்ட்டு.
தெரியுது வெளிய இருந்து யாரோ வந்து போட்டோ எடுக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்ற மாரி ஒரு விஷயம் நடக்குதுல்ல.
கரெக்ட். ஓகே.
இது கண்டிப்பா எல்லா கிரியேட்டர்ஸ்க்குமே நடக்கணும்ண்ணா.
நடக்கணும். ஆமா.
நடந்தா தான் அவங்களால.
அவங்களுக்கு அதானே ஒரு அங்கீகாரம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்ப நான் ஒரு விஷயம் பண்றேன்னா, கிளாப் பண்றது அந்த அது அது ஒரு போதைங்கண்ணா.
பாராட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அது தெரியாது.
கரெக்ட்.
அது நார்மலாவே அந்த லைக், அந்த கமெண்ட் அதெல்லாம் வந்துட்டு ஒரு போதை.
ஆமா.
அது கிரியேட்டர்ஸ்க்கு கண்டிப்பா கிடைக்கணும்.
கரெக்ட். வேணும். ஆமா. சரி. ஓகே. சூப்பர்.
வேற ஏதாச்சும் வியூவர்ஸ்க்கோ இல்ல யங்ஸ்டர்ஸ்க்கோ நீங்க ஏதாச்சும் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா, இந்த வீடியோ மூலமா சொல்லுங்க.
கண்டிப்பா. நான் இப்போ நார்மலா அட்வைஸ் பண்ற அளவுக்கு பெரிய ஆள்லாம் இல்ல. இப்போ நமக்கு நடந்த விஷயத்த வச்சு நான் சொல்றேன்.
எக்ஸ்பீரியன்ஸ்.
இப்போ ஸ்கூல், காலேஜ் எல்லாத்துலயுமே நான் ஒரு விஷயம் வந்துட்டு சொல்லிக் குடுக்குறாங்க.
ம். ம்.
என்ன விஷயம்னா, நல்லா படி, வேலைக்கு போயிரலாம் அப்படின்ட்டு.
ம். ம்.
அது வந்து ஒரு ஒரு ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்ன்னு நான் நினைக்கிறேன் நான்.
<laughs>
அது எப்படி சொல்றதுன்னா, படிச்சா வேலைக்கு போ முடியாது.
ம்.
அதுக்குள்ள இன்னும் என்ன விஷயங்கள்லாம் நீ கத்துக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்லிக் குடுக்கணும்.
கரெக்ட். ம்.
ஸ்டூடண்ட்ஸ் கிட்ட நான் சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க உனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்ன்றத தெரிஞ்சுக்கோ.
ம். ம்.
ஸ்டார்ட்டிங்லயே கொஞ்சம் தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. அதுல வந்துட்டு ஃபுல் டைமா வந்துட்டு வொர்க் பண்ணு.
ம்.
அதுதான் வந்துட்டு இங்க ரீச் ஆகணும். வின் பண்ணணும்னாவே சோசியல் மீடியான்ட்டு இல்ல, சினிமா அப்படின்ட்டு இல்ல.
ம். ம்.
ஃபுல்லா எல்லா இதுலயுமே ஒரே நாள்ல மேல வர முடியாதுங்கண்ணா.
கரெக்ட்.
அதுக்கு கன்சிஸ்டன்ட்டா நீ பண்ற வொர்க் தான் வந்துட்டு உன்ன எடுத்துட்டு போகும்.
ம். ம்.
இப்போ நான் எல்கேஜி போற வயசுல நான் காலேஜ் போகணும்னு ஆசைப்பட்டா முடியுமா?
ம்.
குறுக்க இருக்க அந்த 12 வருஷம் படிக்கணும்ல.
கரெக்ட். <laughs>
அந்த மாரி நீ என்ன வேணா கோல் வைக்கலாம்.
ம்.
இப்போ யாரோ ஒருத்தர்னால பண்ண முடியுதுன்னா, உன்னால கண்டிப்பா பண்ண முடியும்.
முடியும்.
ஆனா அதுக்கான எஃபோர்ட் நீ போடணும்.
ம்.
அதுக்கு என்ன பண்ணணுமோ அத பண்ணணும்.
கரெக்ட்.
ஸ்டூடண்ட்ஸ், காலேஜ் பசங்களுக்கு அதான். நீ படிச்சு முடிச்சுட்டனா ஒரு வேலைக்கு போயிடு.
அ. ம்.
நான் வந்துட்டு ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு என்கிட்ட நானே சொல்லிப்பேன்.
ம். ம்.
காலேஜ் முடிச்சேன், 2020 முடிச்சேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நான் ஜாப் போயிருக்கணும்.
ம். ம்.
கம்ப்யூட்டர் engineering படிச்சேன்ல, அட்லீஸ்ட் அதுல ஒரு 2 வருஷமாவது சர்வை பண்ணியிருக்கணும்.
ம். ம். ம்.
அப்படி இருந்தேன்னா, நான் எப்படி சொல்றது, ஃபினான்சியல் ரீதியா நான் வந்துட்டு கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டேன்.
ஸ்ட்ரகிள் ஆயிரு. Correct, correct.
நான் இப்ப என்ன நினைச்சேன்னா, ஃபுல் டைமா நான் சோசியல் மீடியா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம். ம்.
இப்போ ஓகே. ஆனா இன்னொரு கஷ்டப்பட்டிருக்கேன்.
ம். அத்தன வருஷம் கஷ்டப்பட்டீங்க இல்லையா? அதான்.
இப்போ நீ வந்துட்டு அதுக்கு நீ படிச்சிருக்க.
ம்.
ஒரு எவ்வளவு பெரிய விஷயம் உன் கையில இருக்கு.
ஆ.
அதுக்கான ஜாப் போயிடு. இத வந்து பேஷனா வச்சுக்கோ.
கரெக்ட்.
அதுக்கு வொர்க் பண்ணு.
போயிட்டேவும் பண்ணலாமே!
அதுக்கு வொர்க் பண்ணு.
தப்பில்ல.
உனக்கு எப்ப வந்துட்டு ஓகே அப்படின்னு தோணுதோ அப்ப ஃபுல் டைமா இறங்கிக்கோ.
ம். ம்.
இது வந்துட்டு இப்ப வந்துட்டு இருக்க பசங்களுக்கு நான் சொல்றேன்.
<chuckles> கரெக்ட், கரெக்ட். உண்ம. சரி, இப்போ நீங்க ஒருத்தர் தான் ஸ்க்ரீன்க்கு முன்னாடி வர்றீங்க.
ம், ம்.
பட் இதுக்கு பின்னாடி வேலை செய்றவங்க நெறைய பேர் இருக்காங்களா? இல்ல நீங்களே பார்த்துப்பீங்களா? எப்படி அது?
அப்படி சொல்ல முடியாதுங்கண்ணா. மேக்ஸிமம் ஒரு 90% நான் தான்.
ஓ! ம்.
இப்போ என் ஃபோனு, என்னோட ரிங் லைட்டு.
<laughs> இதுதான்.
நான் ஒரு வீடியோல கூட சொல்லியிருப்பேன். என்னோட ஃபோனும் என் ரிங் லைட்டும் இருந்தா எனக்கான வைப்ப நானே கிரியேட் பண்ணுவேன் அப்படின்ட்டு.
அ. <laughs> ஆ, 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 ஆ.
ஒரு ரூம்குள்ள உட்கார்ந்து தான் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். மேக்ஸிமம் வீடியோ ரூம்குள்ள எடுக்கிறது தான். வெளிய போறப்போ வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் நெறைய support பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்புறம் இன்னொரு அண்ணா வந்துட்டு என் கூட ஒரு அண்ணா இருப்பாங்க.
ம்.
நாகார்ஜுன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சீனியர்.
ம்.
அந்த அண்ணா வந்துட்டு மேக்ஸிமம் கூட இருப்பாங்க.
ம்.
நான் எந்த இடத்துக்கு போனேனாலும் அங்க வந்துட்டு என்ன பண்ண முடியும்? அதுக்கு அந்த அவைலபிலிட்டி எடுத்து நான் பண்ணிப்பேன்.
அதான். அவ்வளதான்.
அது ஓகே, இதுதான் பண்ண முடியும் அப்படின்ட்டு.
ம். சூழ்நிலைய நமக்கு சாதகமாக்கிக்கிறது.
ஆமா, கண்டிப்பா. வேற வழி கிடையாது. இப்ப நான் போயிட்டு யாரோ ஒருத்தர்கிட்ட குடுத்தும் நான் வீடியோ எடுக்க வச்சிருக்கேன். இந்த இந்த மாரி ஒரு கிளிப்ஸ் எடுங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம், ம். தேவையானத சொல்லிட்டா அவங்க பண்ணி குடுத்துர்றாங்க.
கண்டிப்பா. நம்மகிட்ட என்ன இருக்கோ அத வச்சு பண்ணிக்க வேண்டியது தான். மேக்ஸிமம் எடிட்டிங்கு, வீடியோ எடுக்கிறது எல்லா வேலையும் நான் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர். அவ்வளோதான்.
இப்போ வரைக்கும் நான் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
சோலோவா ஒன் மேன் ஆர்மியா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகே. நல்லா பண்ணுங்க. All the very best. நெறைய இந்த மாரி videos குடுக்கணும் அப்படின்னு நம்ம கீத் மீடியா சார்பா ப்ரே பண்ணிக்கிறோம்.
கண்டிப்பா.
அண்ட் உங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னும் மேல் மேல வளர வாழ்த்துக்கள்.
ஆனா ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்ன interview பண்ணதுக்காக கீத் மீடியாவுக்கு வந்துட்டு ஒரு பெரிய நன்றி.
ஓகே. ஓகே.
இப்போ இத பார்க்கறதுனால 1000 பேர் மாறுவாங்களான்னு தெரியல. அட்லீஸ்ட் ஒருத்தர் 2 பேர்த்துக்காவது என்ன விஷயம்ன்றாவது தெரியும்ல.
ஒருத்தர். கரெக்ட்.
நான் இப்ப இங்க வந்ததுக்கு வந்துட்டு first of all big thanks.
நன்றி, நன்றி, நன்றி. நல்லா வரணும்.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம ஊர்க்காரங்களா இருக்கீங்க. ஸோ சேர்ந்து வளரணும் அப்படிங்கிற ஒரு இதுதான். ஸோ நல்லா வரணும் நீங்க. நெறைய இன்னும் பண்ணுங்க. நம்மனால என்ன support முடியுதோ கண்டிப்பா உங்களுக்கு பண்றோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன்.
தேங்க்ஸ்ங்க.
ரொம்ப நன்றி.